Hi hello friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் அப்படின்ற கம்பெனியோட ஜாப் டீடைல்ஸ் பற்றி தான் நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதாவது ஃப்ரீலேயே நீங்கள் ஜாயின் பண்ணி ஃப்ரீலேயே ரெஃபர் பண்ணி அதன் மூலமாக வர்ற இன்கம் வச்சு நீங்கள் பேக்கேஜ் பை பண்ணி நீங்கள் இன்கம் வந்து earn பண்ணலாம். ஃப்ரீலேயே நீங்கள் வித்ராவலும் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளைனர் வந்து லிங்க் ஷேர் பண்ணிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா your name இடத்துல உங்களோட நேம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிபி கொடுத்துருங்க. ஒரு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்து இந்த இடத்துல ஓடிபி போடுங்க. நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு எப்படி வேணா நீங்க பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபோன் நம்பர்ல நாலு நம்பர், லாஸ்ட்ல இருக்க ஃபோர் நம்பர்ல ஃபர்ஸ்ட்ல இருக்க ஃபோர் நம்பர், அந்த மாதிரி பாஸ்வேர்டு நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு இந்த இடத்துல பாஸ்வேர்டு ஆகின்றது சேம் அதே பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து உங்களோட அப்ளைனரோட ஐடி நம்பர் தான். இது நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் அப்படி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்து உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இதில் எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது இந்த கம்பெனி வந்து இப்போ தான் வந்து அதாவது இப்போ தான் உங்களுக்கு பத்தாம் தேதி தான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் டென்னில் தான் டிசம்பர் டென்னில் தான் கம்பெனி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கஸ்டமரை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க, ஷேரிங் ரிவார்டு அப்படின்றது ஒரு ஆளை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு ரூபாய் ஆட் ஆகும். டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் ஆட் ஆகும். மினிமம் ரீசார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாயிலிருந்து இருக்கு. மினிமம் வித்ராவல் நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தாவே நீங்கள் வித்ராவல் வந்து பண்ணிக்கலாம். லெவல் டீம் ரீசார்ஜ் ரிவார்டு வந்து டென் பர்சன்டேஜ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நீங்கள் செக் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் ஆட் ஆகும். ஒரு ஆளை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஏழு ரூபாய் ஆட் ஆகும். உள்ள வந்து ஒரு டென் ருபீஸ் வந்து அதுவும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆட் ஆகும். அதை நான் வந்து உள்ள போய் உங்களுக்கு சொல்கிறேன் ஆப்குள்ள போயிட்டு. ஸோ இவ்வளோ தான் இதோட டீடைல்ஸ் வந்து இவ்வளோ தான். நீங்கள் மினிமம் நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தாவே ஃப்ரீலேயே நீங்கள் வந்து வித்ராவல் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெஃபர் பண்ணுறது ஃப்ரீயாக நீங்களும் ஜாயின் பண்ணி உங்களுக்கு கீழே உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணி ஒவ்வொருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு செவன் ருபீஸ் ஆட் ஆகும் இல்லையா? ஸோ அதில் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் வந்தோடனே நீங்கள் வந்து ரீசார்ஜ் அதாவது வித்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜாயினிங் நவுன் இருக்கு பாருங்க. இது வந்து டெலிகிராம் குரூப். ஸோ இதில் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிருக்கணும். இதில் தான் அந்த கோடு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை காப்பி பண்ணி நீங்கள் வந்து உள்ள வந்து போடணும். ஸோ இதை பாருங்க, நான் ஜாயின் நவுன்றது கொடுத்துறேன். கொடுத்தா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா டெலிகிராம்குள்ளேயே போகுது பார்த்தீங்களா? இந்த பாருங்க டெலிகிராம்குள்ள வந்துருச்சு. இப்போ பாருங்க இன்னைக்கு டேட் போட்டு உங்களுக்கு டிசம்பர் டென்ல வந்து பாருங்க. டெலிகிராம்ல வந்த உடனே உங்களுக்கு மேலே பாருங்க அப்படியே டிசம்பர் டென்னு போட்டு உங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நம்பர் நீங்க என்ன பண்ணணும்னா அதாவது இந்த லெட்டர்ஸ் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா லாங் பிரஸ் பண்ணி மேலே வந்து காப்பி பண்ற ஆப்ஷன் இருக்கு பாருங்க. மேலே அந்த ரெண்டு கோடு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, பாக்ஸ் மாதிரி. ஸோ இதை இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா காப்பி ஆயிடும். ஸோ காப்பி பண்ணதை நீங்க அகைன் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க உள்ள வந்து இங்க வந்து நீங்க வந்து பேஸ்ட் பண்ணணும். அதாவது நம்ம காப்பி பண்ணது எந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஃப்ரண்ட் பேஜ் வந்து இன்ட் இருக்கு பாருங்க. இதை நீங்க வந்து இந்த இன்ட் கொடுத்துருங்க. ஸோ இப்போ பாருங்க கீழே பார்த்தீங்கன்னா மை அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? கீழே பாருங்க ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கு. ஷாப், ஷேர், ப்ராஃபிட், my அப்படின்னு பாருங்க. இந்த மை வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. My click பண்ணீங்கன்னா இந்த செக் இன் இருக்கு பாருங்க. இதை நான் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இந்த செக் இன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம காப்பி பண்ண இல்லையா டெலிகிராம்ல, அதை லாங் பிரஸ் பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் வந்து ஆட் ஆயிடும். ஸோ பதினஞ்சு ரூபாய் உங்களுக்கு ஆட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மொபைல் ரொம்ப ஹேங் ஆகுது, நிறைய மெசேஜ் இருக்கனால. ஸோ இப்போ பாருங்க, கீழே பாருங்க, இங்கே வாங்க, இந்த இடத்துல ஷாப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்க இந்த இடத்துல இந்த இன்ட்டு வரும். இதை வந்து நீங்கள் இன்ட்டு கொடுத்துறீங்க அப்படின்னா போயிடும். ஸோ இந்த இடத்துல எனக்கு டெய்லி டென் ருபீஸ், இந்த இடத்துல வந்து டெய்லி ஒரு பத்து ரூபாய் இடத்துல இந்த பை now நீங்கள் கொடுக்கணும். நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு அமௌண்ட் இந்த இடத்துல பாருங்க, டெய்லி வந்து டென் ருபீஸ் இந்த இடத்துல ஆட் ஆயிருச்சு. ஸோ இதை வந்து பை now நான் வந்து நம்ம கொடுக்குறேன் பாருங்க. இந்த மாதிரி பை now நான் கொடுத்து நான் ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த பை now நம்ம கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாம கஸ்டமருக்கு எப்படி ஷேர் பண்ணணும்னா கீழே பாருங்க ஷேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இதை காப்பி பண்ணி உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஃபிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தாவே இங்கே பாருங்க ரிசீவ்டு இன்னைக்கு டேட் போட்டு எனக்கு இன்னைக்கு பத்தாம் தேதி தான் பாருங்க டின்னு போட்டுருக்கு பாருங்க. ஸோ எனக்கு இத்தனை ஒரு நாலு பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கான இன்கம் வந்து செவன் செவன் வந்து எனக்கு ஆட் ஆயிருக்கு. ஸோ டெய்லியும் நம்மளுக்கு பதினஞ்சு ரூபா செக் பண்ணுறது மூலமாக நம்ம பதினஞ்சு ரூபா ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மைண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பி கார்டு அப்படின்னு இருக்கு பாருங்க. இதை பாருங்க, உங்களோட பேங்க் டீடைல்ஸ் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத இந்த பி கார்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஸோ இந்த பி கார்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேம் என்ன அப்படின்றது கேட்கும். உங்கள் நேம் கொடுங்க, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் கொடுத்துக்கோங்க, உங்களோட ஐஎஃப்சி வந்து கொடுங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத நீங்கள் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட நேம், உங்களோட ஐஎஃப்சி, உங்களோட கார்டு நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் வந்து கொடுத்துருங்க. அதாவது நீங்கள் இந்த டீடைல்ஸ் வந்து ஃபில் பண்ணால் போதும். உங்கள் நேம் இடத்துல நேம் கொடுத்துருங்க, card number bank account number தான், ஐஎஃப்சின்றதுல ஐஎஃப்சி கோட் வந்து கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து இதில் சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வித்ராவல் அப்படி ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் வந்தாவே மினிமம் வந்து நீங்கள் வித்ராவல் பண்ணிக்கலாம். இப்போ என்னோட பேலன்ஸ் வந்து நாற்பத்தி ஒரு ரூபாய் இருக்குது. நான் இப்போ தான் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகுது நான் ரிஜிஸ்டர் பண்ணி. ஸோ இன்னும் எனக்கு கீழே ரெஃபரன்ஸ் நிறைய வந்துடும். வந்தோடனே நான் ஃபஸ்ட்டு வித்ராவல் பண்ணுறது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் சென்ட் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் நேம் ஐஎஃப்சி கொடுத்துட்டு நீங்கள் வித்ராவல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்ராவல் கிரெடிட் ஆயிடும். இந்த ரெக்கார்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வித்ராவல் பண்ணுறது டீடைல்ஸ் காட்டும். நான் இன்னும் கொடுக்கல, அதனால எனக்கு காட்டல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, my team இருக்கு இல்லையா? இந்த மை டீமை கிளிக் பண்ணி உங்களுக்கு கீழே யாரெல்லாம் இருக்காங்களோ ஸோ அவங்களோட மொபைல் நம்பரோடய உங்களுக்கு ஷோ ஆகும். சப்போஸ் உங்கள் பாஸ்வேர்டு நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த பாஸ்வேர்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து நியூ பாஸ்வேர்டு அகைன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஸோ அதன் மூலமாக நியூவாக நீங்கள் பாஸ்வேர்டு எடுத்துக்கலாம். இந்த டவுன்லோட் அப்படின்றது இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆப் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் நார்மலாக லாக் அவுட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துக்கலாம். அப்புறம் ரீசார்ஜ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இது வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுனா ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதாவது கம்பெனியோட பேக்கேஜஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் குறைஞ்சது சின்ன அமௌண்ட்டே நீங்கள் யாராவது ரீசார்ஜ் பண்ணணும், எனக்கு ஃப்ரீ வேண்டாம், என்னால் ரெஃபர் பண்ண முடியாது, நான் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி தான் நான் இன்கம் ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த முந்நூற்றி இருபது ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த பேக்கேஜ் கொடுங்க. இதில் வந்து ரீசார்ஜ் சேனல்ன்றது ஏதாவது ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணி பேமெண்ட் அப்படின்றது நீங்கள் கொடுத்து வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு டெய்லி வந்து உங்களுக்கு இன்கம் வந்து ஆட் ஆகும். அந்த ஷாப் போயிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை நான் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ பதினஞ்சு ரூபாய் இருந்துச்சு இந்த இடத்துல எனக்கு ஃபஸ்ட்டு நான் உள்ள வந்த உடனே. ஸோ வந்து நம்ம அந்த ஷாப்பில் வந்து பை பண்ணும்போது நான் ரெண்டு தடவை கிளிக் பண்ணனால எனக்கு ரெண்டு ரூபாய் லெஸ் ஆயிடுச்சு. அதனால தான் எனக்கு டுடே நாற்பத்தி மூணு ரூபாய் இப்போ நாற்பத்தி ஒரு ரூபாய் தான் இருக்குது. ரெண்டு ரூபாய் வந்து லெஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இந்த இடத்துல இருக்கணும். எனக்கு நான் ரெண்டு தடவை நான் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ கிளிக் பண்ணுறது ஒரே ஒரு தடவை மட்டும் கிளிக் பண்ணுங்க. செகண்ட் நீங்கள் இந்த ஷாப்பில் போய் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து மை அப்படின்ற ஆப்ஷனில் போய் மேலே கெட்டு இருக்கும், அதாவது செக் இன் இருக்கும். அதை நம்ம டெலிகிராமில் போகணும், அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து இந்த ஷாப் இருக்கு இல்லையா, அதில் போய் நம்ம அந்த ஒரு ரூபாய் வந்து பை பண்ணணும். டெய்லி அதில் வந்து டென் ருபீஸ் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வித்ராவல் வந்து இது ஃப்ரீல ஜாயின் பண்ணால் இன்கம் கிடைக்குமா, வித்ராவல் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஸோ இதை பாருங்க, என்னோட அப்ளைனர் வந்து வித்ராவல் பண்ணிருக்கா, ஃப்ரீலேயே ஜாயின் பண்ணி ஃப்ரீல ரெஃபர் பண்ணி அதன் மூலமாவே வித்ராவல் வந்து பண்ணியிருக்காரு பாருங்க. ஸோ அதோட ப்ரூஃப் தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
முந்நூற்றி பதினெட்டு ரூபாய். ஸோ நெக்ஸ்ட் இந்த ஃப்ரண்ட் பேஜ் நீங்கள் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா அந்த மையில் பாருங்கள், இந்த ஆன்லைன் சர்வீஸ் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் மெசேஜ் வந்து கம்பெனிக்கு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு அவங்க உடனே ரீப்ளேவும் பண்ணுவாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா மெசேஜ் ஆப்ஷன் வந்து கேட்குது. ஸோ நீங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து மெசேஜும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பாருங்கள், சும்மா ஜஸ்ட் நான் ஒரு மெசேஜ் போட்டு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கம்பெனிக்கு நீங்கள் மெசேஜும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கம்பெனியோட டீட்டெயில்ஸ் நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் என்னோட லிங்க் வந்து நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் எல்லா டீட்டெயில்ஸ் ஓரளவு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். டவுட் இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. இது ஒரு ஃப்ரீ ஆப் தான், திரும்பவும் சொல்கிறேன். ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் டெய்லியுமே பதினஞ்சு ரூபாய் ஆட் ஆகும். தென் ஒரு டேரக்ட் ரெஃபருக்கு உங்களுக்கு ஏழு ரூபாய் ஆட் ஆகும். மினிமம் வித்ராவலே நூற்றி அறுபது ரூபாய் இருந்தால் நீங்கள் வித்ராவல் பண்ணிக்கலாம். பேக்கேஜ் வந்து பை பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது உங்களோட ஓன் ரிஸ்க் தான். ஏன்னா இந்த மாதிரி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணுவாங்க. பட் இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ரன் பண்ணுவாங்க. இருந்தாலும் நீங்கள் பேக்கேஜ் பை பண்ணுறது கண்டிப்பாக வந்து பெரிய அமௌண்ட் தயவுசெய்து யாருமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மினிமம் அமௌண்ட் ஒரு முந்நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுங்க. மிச்ச நபர்கள் எல்லாமே ஃப்ரீலேயே தயவுசெய்து ஜாயின் பண்ணி ஃப்ரீலேயே எல்லாருக்கும் லிங்க் ஷேர் பண்ணி நீங்கள் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுங்க. அந்த நான் சொன்ன மாதிரி ஷாப் நான் நீங்கள் கிளிக் பண்ணி அதுலேயும் உங்களுக்கு வந்து டென் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அதுவும் ஆட் ஆகும். அப்போ டோட்டலாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இந்த இடத்துல ஆட் ஆகும். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஜாப்பை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரீயில் நம்ம இன்கம் வந்து கொடுக்குறாங்க. வித்ராவல் ப்ரூஃப் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிட்டேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.